அஜ்மீர் காஜா நாயகம் அவர்கள் பேசிய ஏராளமான வாயிலிருந்து உதிர்ந்த முத்துக்கள், வரலாற்றின் வைரவரிகளாய் பதிந்து கிடக்கிற பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அந்த வைர வரிகள் நிறைய இருக்கிறது. ஹஜாநாயகத்தினுடைய அந்த வைர வரிகள் சீருல் அவுலியா என்கிற நூலிலே நிறைய எழுதியிருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் சேர்ந்து பேரு தலீலுல் ஆரிஃபின்னு பேரு. இல்லை எல்லாத்தையும் சொல்ல முடியாதுன்னாலும் ஒரு ஒன்னு ரெண்டாவது அவங்க என்ன சொன்னாங்கிறத பார்க்கலாமே. பின்னாலே இவர்களுடைய சொற்களை எல்லாம் தொகுத்தவர்கள் அவர்களுடைய கலீஃபாவாக இருந்த, அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்தவர்கள் அல்லாமா குதுபுத்தீன் காக்கி அவர்கள். குதுபுத்தீன் பக்தியார் காக்கி அவங்க தான் வந்து அந்த சொற்களை எல்லாம் எழுதினாங்க. அவங்க சொல்றது மின் அலாமத்தில் மஅரிஃபத்தி பில்லா, ஒருத்தர் அல்லாஹ்வுடைய நெருக்கத்துல ஆன்மீகத்துல இருக்காருங்கிறதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? படைப்புகளை விட்டு முடிந்த அளவு தூரமாக இருப்பார். அதே மாதிரி நீண்ட மௌனமாக இருப்பார், நீண்ட நேரம் காலம் மௌனமாக இருப்பார். இது வந்து அல்லாஹுவை அறிந்தவர்களுக்கு அடையாளம். துர்பாக்கியசாலிகளுக்கு ஷகாவத்து ஷகி என்கிற மூதேவிகளுக்கான அடையாளம் சொல்வார்கள். அது துர்பாக்கியம் என்னன்னா ஐயத்தலத்தபில் மஆசி வத்துனூப், பாவங்களில் இன்பம் வந்துவிடும், பாவங்கள்ல இன்பம் வந்துவிடும் அவங்களுக்கு. சும்மா அர்ஜு ஐயக்கூன் ஆபிதம் முகர்ரபன் என்றல்லா, பாவங்களின் இன்பங்களிலே இருப்பவன் அல்லாவுக்கும் நான் நெருக்கமாக வேண்டும் என்று நினைப்பான் அல்லவா, இவன் துர்பாக்கியசாலி என்பது அவர்களுடைய முத்து முத்தான எழுத்துக்கள். எல்லா சூஃபியாக்களுடைய ரகசியம் அதுதான். என்னன்னா அவங்க வார்த்தையை கவனிங்க, மன்னராத என்ஜு மின் அதாபில்லாஹி யௌமல் கியாமா, மறுமை நாளில் அல்லாஹுடைய வேதனையில இருந்து தப்பணும்னு யார் நினைக்கிறானோ ஃபல்யகும் பி அஃதலில் இபாதாத், அவன் சிறந்த இபாதத்துல நிக்கட்டும். எல்லாம் கேட்டாங்க, ஒமாகிய அஃதலுல் இபாதாத், சிறந்த இபாதத்துனா என்ன? இந்த சிறந்த இபாதத்துக்கு பதில் சொல்றாங்க, இகாசத்துல் மல்ஹூஃபீன வ கலாஉ ஹாஜத்தில் பாயிசின், தேவையுள்ளவர்களுக்கு உதவுவதும் ஏழைகளின் பசி போக்குவதும் இது அஃதலுல் இபாதா. நீங்கள் இங்கு கவனிக்க வேண்டும், நாம் இதற்கு முன்னாலேயும் சொல்லி இருக்கிறோம், வலிமார்களின் அடையாளங்களை முசல்லாக்களில் தேட வேண்டாம், வலிமார்களின் அடையாளங்களை வெறுமனே தஸ்பீகுகளிலே தேட வேண்டாம். வலிமார்களுக்கான முதல் அடையாளம் ஏழைகளின் பங்காளனாய் ஏழைகளுக்கு உதவுவதிலே இருப்பார்கள். அதனால் தான் காலமெல்லாம் அப்படி இருந்தார்கள். ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி என்று நீங்கள் ராஜஸ்தான் மாநிலத்திலே போய் பெயர் சொன்னால் தெரிவதை விட கரீப் நவாஸ் என்கிற பேர் சொன்னால் தான் தெரியும். கரீப் நவாஸ் என்கிற வார்த்தைக்கு அதுதான் அர்த்தம், ஏழைகளுக்கு உதவுபவர். சொல்ல போனா தசவுஃபினுடைய சூஃபியாக்களினுடைய சுருக்கம், அதனுடைய தலைமை கேந்திரம் என்னன்னா ஏழைகளின் பசி போக்குதல், ஏழைகளுக்கு உதவுதல், ஏழைகளோடு இருத்தல். இதுதான் அவங்க சொன்னது. இகாசத்துல் மல்ஹூபீன் கலாவு ஹாஜத்தில் பாயிசின் வ இத்ஆமுல் ஜாயிஇன், பசித்தோருக்கு உணவு கொடுத்தல். இதுவெல்லாம் தான் அவங்களுடைய மிகப்பெரிய மிக முக்கியமான செயல்களாக சொல்லப்படுவது.